வணக்கம். முதல் குறளில் ஒளி, ஒலி, உலகம் மூன்றையும் குறிப்பிட்ட வள்ளுவர், இரண்டாவது குறளில் அறிவுடையோரை தொடர்வதே பயன் தரும் என்றும், மூன்றாவது குறளில் யார் இவ்வுலகில் நீண்ட நாள் வாழ முடியும் என்பதையும், இப்போது நான்காவது குறளில் நாம் அனைவரும் ஏங்கி தவிக்கும் இடும்பை, மனத்துன்பம் இல்லாமல் வாழ்வது எப்படி என்பதற்கான தீர்வை சொல்கிறார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. அதாவது வேண்டுதல் வேண்டாமை, விரும்புதல் வெறுத்தல் இரண்டும் இல்லாதவர்களின் அடியை சேர்ந்தால் துன்பம் இல்லாமல் வாழலாம் என்கிறார். தீர்வை இரண்டு அடிகளில் சொல்லிவிட்டார். ஆனால் அவர் சொல்லும் விருப்பு வெறுப்பு இல்லாதவர் யார் அவர் என்று முதலில் நமக்கு தெரிய வேண்டும் அல்லவா? புத்தருக்கு மனிதனின் துன்பத்திற்கு ஆசையே காரணம் என்ற உண்மையை உலக மக்களிடம் தெளிவுபடுத்த விருப்பம் இருந்தது. இயேசு ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுங்கள் என்று மன்னித்தலே அன்பு என்பதை மக்களிடம் வலியுறுத்த வேண்டிய விருப்பம் இருந்தது. நபி பெருமானுக்கு இறைவன் ஒருவனே என்ற உண்மையை மக்களிடம் தெளிவுபடுத்த வேண்டியிருந்தது. சிவனுக்கு ஆக்கல், அழித்தல், காத்தல், அருளல் என்ற தேவை இருந்தது. அப்படியானால் விருப்பு வெறுப்பு இல்லாதவர் யாராக இருக்கக்கூடும்? நாம் எப்படி அவரை நாடி கவலை இல்லாமல் வாழ்வது? நெருப்பு ஒளிச்சுடராக இருந்தாலும் நெருப்பாக காடுகளை எரித்தாலும் அதற்கு எரிக்க வேண்டும் என்ற எண்ணமோ எரிக்க வேண்டாம் என்ற தீர்ப்போ இல்லை. அது தனது இயல்பை பின்பற்றுகிறது. காற்று நம்மை வந்து தீண்டும் போது அது விரும்பியோ வெறுத்தோ தீண்டவில்லை. நீர் தாகத்தை தீர்க்கிறது, அதே நேரம் பெருக்கெடுத்தால் வெள்ளமாய் அழிக்கிறது. ஆனால் அதற்கு நம் தாகத்தை தீர்க்க வேண்டும் அல்லது காடுகளை அழிக்கக்கூடாது என்ற நோக்கம் கிடையாது. நிலம் தன்னை வெட்டும் கோடாலியையும் தாங்குகிறது, மென்மையான மலரையும் தாங்குகிறது. அதனால் அதற்கு மலரின் மீது விருப்பமோ கோடாலி மேல் வெறுப்போ இல்லை. விரிந்த வான்வெளி யாரையும் விலக்கவும் இல்லை, யாரையும் தாங்கி பிடிக்கவும் இல்லை. ஐம்பூதங்களின் இந்த இயல்பின் அடி சேர்ந்தார்க்கு என்றும் எங்கும் எப்பொழுதும் துன்பம் இல்லை.
மரங்கள் நமக்கு கனிகளை தருகின்றன. அதற்காக அவை மகிழவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. அதுபோல் நாமும் நல்ல கனிகளை வழங்கும் மரமாக வாழ்வியலில் விருப்பு வெறுப்பு இன்றி வாழ முயற்சி செய்வோம். வாழ்வியலில் பொருள்கள் மற்றும் உறவுகளில் நாம் கனி தரும் மரமாகவே இருப்போம். அப்போதுதான் பிரிவோ இழப்போ நம்மை துன்புறுத்தாது. இன்று ஆறாம் அறிவின் வளர்ச்சியில் வியக்க வைக்கும் மனிதனின் கண்டுபிடிப்பு, அறிவியல் சாதனைகள் உலகை ஆட்டி படைக்கின்றன. ஆனால் துன்பம் இல்லாமல் வாழ எந்த ஏஐயும் உதவப் போவதில்லை. அதற்கு ஒரே வழி குறளின் பொருளை உணர்ந்து வாழ்வியலை அமைத்துக் கொள்வதே ஆகும். நன்றி.